ஓகே டாக்டர், இப்போ இந்த தட்சிணாமூர்த்தி ஐயப்பன்லாம் இந்த ம- சின்முத்திரையோட இருக்கிறாங்க, அதோட விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தட்சிணாமூர்த்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தத்துவத்தினுடைய விளக்கம்.
ஓகே.
நம்ம வந்து இறைவனாக வணங்குறோம், குருவாக வணங்குறோம். அது அது வந்து ஒரு நிலையை காட்டக்கூடிய ஒரு விளக்கம் தான் வந்து அந்த தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் தட்சிணாமூர்த்தி ஒரு கோயிலில் போயிட்டு அந்த சிலையை பார்த்தீங்கன்னா, அந்த தட்சிணாமூர்த்தி சாமியை வந்து காலில் வந்து ஒரு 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 அரக்கன் மாதிரி ஒரு பொம்மை, மனித உருவம் ஒன்று, அதை வந்து ஒரு காலில் வச்சுருப்பார்.
கரெக்ட். ஓகே ஓகே. ஒரு கால்.
ஒரு காலை என்ன பண்ணுவார்னா மடித்து வச்சுருப்பார்.
மடிச்சு வச்சு.
சரிங்களா? அவருக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி அந்த தண்டு இருக்கும், அந்த கிளைகள் இதெல்லாம் வந்து இப்படி வந்து ஒரு ரவுண்டாக அப்படி படர்ந்து இருக்கிற மாதிரி, அவருடைய மேலே படர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே.
இதுதான் வந்து யூஸ்வலாக இந்த தட்சிணாமூர்த்தியினுடைய அமைப்பாக வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து வச்சுருப்பாங்க. இது என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தட்சிணாமூர்த்தி நிலை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மூச்சு காற்று விடுறோம் இல்லையா, இந்த நார்மலாக விடக்கூடிய இந்த மூச்சு காற்று வந்து என்ன பண்ணோம்னா, இந்த ரெண்டு மூக்கு வழியாக இடகலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுடுங்க.
ஓகே.
இந்த ரெண்டு மூக்கு வழியாக உள்ளே போயிட்டு நுரையீரலை ரொப்பிட்டு திரும்பி வந்து நார்மலாக வெளியே வந்துட்டுருக்கும். ஸோ இவர் காலன்னு காட்டக்கூடிய தட்சிணாமூர்த்தினாக்கா காற்று அப்படின்றது பேர், சரியா? ஸோ அந்த காற்று வந்து எதை வந்து தொட்டுக்கின்னு இருக்குது, அந்த மனித பொம்மையை தொட்டுக்கின்னு இருக்குது அப்படின்னா இந்த உடம்பை தொட்டுக்கின்னு இருக்குது அப்படின்றது அந்த ஒரு வழி. இன்னொன்று, ஒரு கால் மடக்கி எங்கே போய் இருக்குது அப்படின்னா பின்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட இவர் உட்காந்துங்கிறார் கான்டாக்டில். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தை கர்ப்பப்பையில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இங்கிலீஷில் வந்து ப்ளசண்டான்னு பேர்.
ஓகே.
அந்த யூட்ரஸில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும், அப்படி ஒரு அப்படி சாணி தட்டின மாதிரி அப்படி ஒட்டியிருக்கும். அதுலேருந்து ஒரு டியூப் வரும், குழந்தையோட தொப்புளுக்கு வந்து அது கனெக்ட் ஆகிருக்கும். இது என்ன ஆகும்னா, அந்த தாய்கிட்ட இருந்து வரக்கூடிய சக்திகளை வந்து அந்த ப்ளசண்டா வழியாக மாற்றம் செய்யப்பட்டு ஆக்சிஜனு, குழந்தைக்கு வேண்டிய உடலில் வேண்டிய அந்த உணவு எல்லாம் அந்த குழாய் மூலியமாக உடம்புக்கு வந்து சேரும். இப்படி தான் இந்த குழந்தை வளரும். இந்த குழந்தை வந்து மூச்சு விடாது.
ரெஸ்பிரேஷன் இருக்காது, வாய் வழியாக சாப்பிடாது, எதுவும் இருக்காது.
இருக்கா? சாப்பிடு.
ஆனால் வந்து குழந்தை வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அது தொப்புள் கொடி வழியாக அந்த உணவானதோ ரத்தத்தில் கலந்து போயிட்டுருக்கு.
வளரும். உணவு. காற்று.
இதுதான் அந்த அந்த அமைப்பை தான் அந்த இடத்துல காட்டுறாங்க. என்னன்னு,
ஓகே.
இன்னொரு கால் வந்து இறைநிலைன்னு சொல்லக்கூடிய உயிரில் போய் ஒட்டின்னு இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. Okay, okay,
அதாவது பத்தாவது வாசலை திறந்து கொண்டு அந்த காற்றானது வந்து அந்த உணர்வு ஓடு சேர்ந்து, அதாவது வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் இப்படி கையை வந்து தலைக்கு மேலே வச்சிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் உணர்வு எங்கே இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்கன்னா உங்கள் கைக்கு மேலே இருக்கும்.
okay. Okay, okay, okay.
அந்த மாதிரி வந்து இந்த காற்று மேலே ஏறும்போது என்ன ஆகும்? அந்த உணர்வு மேலே ஏறும் காற்று கூடவே.
Okay. காற்று, காற்று.
அதுதான் ஹைட்டு. ஸோ அந்த உணர்வானதை வந்து அந்த உயிரில் போய் ஒட்டிக்கிட்டு நிற்கிது.
ஓகே.
ஸோ இப்போ அவருக்கு மூச்சு காத்தெல்லாம் இருக்காது, உள்ளாடி சுவாசமாக மாறிடும். அந்த இடத்துல அந்த உயிரில் தான் அந்த உணர்வு ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த உடம்புக்கான அனைத்து சக்திகளும் நேராக அந்த உயிர்லேருந்தே வந்துடும். ஸோ அவர் வந்து சாப்பிட தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, எந்த விதத்துலையும் இல்லை.
ஓகே. அந்த ஆற்றல் அந்த இதெல்லாம்.
அந்த இறை இறையுடைய சக்தி உள்ளேருந்து நேராக அவருக்கு வந்து அந்த உடம்புல இறங்கிரும்.
ம்.
அதை தான் அந்த மரம் மாதிரி காட்டுறாங்க.
ஆ.
இந்த ப்ளசண்டா தான் அந்த மரம்.
ஓகே.
இந்த ப்ளசண்டா வந்து அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ஓட்டிட்டு.
எங்கே? உயிரில் உணர்வாக ஒட்டிக்கிட்டு இருக்குது.
ஆ.
அப்போ அங்கேருந்து அதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அந்த பத்தாம் வாசல் வழியாக உடம்புல இறங்கிடும். ஸோ இதுதான் வந்து இந்த குரு தட்சிணாமூர்த்தியுடைய தத்துவ நிலை.
தத்துவம்.
இந்த நிலையை வந்து யாரும் அவ்வளோ தூரம் வந்து சொல்ல மாட்டாங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இறைநிலை விளக்கினது தான்.
ஆ. விளக்கம். ஓகே.
நம்ம வந்து இதை சொல்லலை, இது இறைவனாக நம்மளுக்கு விளக்கி உணர்த்தி சொன்னதுனால வந்தது.
உணர்த்தி உணர்த்தி.
சரியா?
ஆ, ஓகே.
அடுத்ததுக்கு அடுத்த கேள்விக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுத்த வார்த்தை.